எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. நிறைய பேர் தனி வீடு கார் பார்க்கிங் வசதியோட வாடகைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் எல்பி நகர் பக்கத்தில் தான் இப்போ நான் பார்க்குற வீடு வருது. டவுன் லிமிட்லேயும் வருது. கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்காகவே என்ட்ரன்ஸில் இருக்குது. ஹாலும் நல்ல ஒரு பெரிய ஹாலாகவே இருக்குது. வீடு வாஸ்துப்படியே இப்போ புதுசாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. அட்வான்ஸ் வந்துட்டு 1 லட்சமும் வாடகை 12,000 சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். பூஜை ரூம்லாம் ஹால்லேயே கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. With attach toilet, Indian type டாய்லெட்டாக அமைந்துள்ளது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. டவுன் லிமிட்லேயும் இப்போ நான் பார்க்குற வீடு வருது. கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. ஹை சீலிங்காக இந்தியன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. வாட்டர் ஹீட்டருக்கெலாம் ப்ரொவிஷன்லாம் அமைந்துள்ளது. நல்ல ஒரு 4லேருந்து 5 பேர்கிட்ட தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. அடுத்து குபேர மூலையில் ஒரு வாஸ்துப்படியே பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட்டும் இருக்குது. இந்த ரூம்லேருந்து இன்னொரு ரூமும் அட்டாச்சாகவே இருக்குது. செட்டிநாடு மெத்தடில் இப்போ நம்ம பார்க்குற அந்த ரூம் வருது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ரூமு. இந்த ரூம்லேருந்து பக்கத்துலேயே இன்னொரு ரூமும் அட்டாச்சாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். mayiladuthurai டவுன்லேருந்து பக்கத்துலேயே தான் இப்போ நான் பார்க்குற வீடும் வருது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற வீடு அமைந்துள்ளது. இது கிச்சனு. கிச்சன் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. கார் பார்க்கிங் வசதியும் அமைந்துள்ளது. வீடு வாஸ்துப்படியும் இருக்குது. வாடகை 12,000, அட்வான்ஸ் 1 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு பண்ணுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஹால்லேயே சின்னதாக வாஷ் பேசினும் இருக்குது. வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷனும் பக்கத்துலேயே இப்போ அமைந்துள்ளது. கொல்லைப்பக்க வசதியும் கொஞ்சம் இருக்குது. டார்கெட் ஸ்கூலு கரெக்டாக ஒரு 300லேருந்து 400 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற வீட்டிலேருந்து வருது. தருமபுரம் ஆதீன காலேஜ் எல்லாமும் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற வீட்டிலேருந்து வருது. இது நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கு. மொட்டை மாடிக்கு செல்கிறதுக்கு ஸ்டேர் கேஸ் இருக்குது. அடுத்து இது காமனாக ஒரு சின்னதாக பாத்ரூம் மாரி என்ட்ரன்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.